இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரசிகர்கள் தமிழ் சினிமா ரசிகர்கள் அப்போட ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் வணக்கம் சொல்லிக்கிறேன் நேசிப்பதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கும் சரி எங்களை சார்ந்த எல்லாருக்குமே சரி ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம் அஃப்கோர்ஸ் தம்பி ஆகாஷ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறப்பில் அண்ட் முக்கியமாக அதுக்கு முதல் நன்றி வந்து பிறகுவங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும் ஏன்னா சரி சரி அது ரெண்டுமே ஒரே வரணும் பட் ஒரேக்கில் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து அதை தாண்டி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ப்ராஜெக்ட்டை சுற்றி எப்பவுமே இருந்து அது பிரிட்டோவங்கல் இருந்தாலே அவரை சுற்றி எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியரை அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவாரு அது எப்பவுமே இருக்கிறது தான் அண்ட் பிரிட்டோன்களை பொறுத்த வரைக்கும் கதைக்கு என்ன தேவையோ அதை அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டே அந்த கதைக்கு செலவ் பண்ணுற ப்ரொடியூசரில் பிரிட்டமக்கள் வந்து ஒருத்தர் ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் விஷ்ணு சருக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி ஏன்னா வந்து ஆகாஷ் இன்ட்ரடியூஸ் ஆகிறாப்ல அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணுவர்தன் ஹீரோ அப்படின்னு வரும்போதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஐ அம் ஷோர் ஹி ஃபீல்ஸ் தி சேம் எஸ் வெல் ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் முக்கியமாக வந்து அதித்தி பற்றி சொல்லணும் அதித்தி உங்கள் பெர்ஃபாமன்ஸ் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க யூ லுக் பியூட்டிஃபுல் ஆஸ் ஆல்வேஸ் அண்ட் இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக அமையும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அண்ட் என் முதல் படத்தில் நடந்த ஒரு நல்ல விஷயம் என் முதல் படத்தில் நடந்த ஒரு லக்கு வந்து என் தம்பிக்கும் நடந்திருக்கு அப்படின்னு போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் யார் பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த விழாவின் நாயகன் யுவன்ஸ் சார் உங்களுக்கு தெரியாது த அமௌண்ட் ஆஃப் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் தட் ஹி ஹாஸ் ஃபு யூ நீங்கள் வந்து இந்த படம் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க ஒரு வேலையை பண்ணானுங்க அது உங்களுக்கு தெரியலையே ஸோ நீங்கள் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்போ வந்து இந்த கராஜ் பேண்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும் ஸோ அதில் ஆகாஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவனுங்க ஒரு ட்யூனை போட்டானுங்க நேசிப்பாயாக்கு அது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் கேட்டு பாருங்க கண்டிப்பாக நானே ஒரு தடவை தான் கேட்டேன் அதுக்கப்புறம் இல் இட் இஸ் ஜஸ்ட் அமேசிங் ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்துட்டு ஸோ மச் பாசிட்டிவிட்டி ஒன் ஃபிலிம் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் முக்கியமாக இந்த இந்த விழாவை கிரேஸ் பண்ண வந்த சிவகார்த்திகிறது தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வந்ததுக்கு உண்மையிலே இட் இட் மீன்ஸ் அ லாட் டு ஆல் ஆஃப் அஸ் ஸோ என் சார்பவும் என் குடும்ப சார்பவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் ஷரத் சார் அஃப்கோர்ஸ் வி ஆல் லவ் யூ சார் ஸோ யூ பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரொடூசர் இருக்காரு கல்கி மேம் இருக்காங்க ஸோ எல்லாேருமே ஐ திங்க் ஆஸ் அ ட ட ட ட டீம் இட் செல்ஃப் இது ரொம்ப ஒரு ஒரு பிரமாதமான டீமு அண்ட் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஜெல் ஆகிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் பிகாஸ் தி ஸ்டார்ட் திஸ் மூவி அபவுட் அயுவர் யுவர் அண்ட் அஹ் பேக் அண்ட் இன்றைக்கு வந்து ஜான் ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகும்போது அப்படின்னு தெரியும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் படம் வந்து ஜான் ஃபோர்டீன் தான் ரிலீஸ் ஆகுது ஆனால் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க இந்த ஆடிட்டோரியமில் ஒரு ஒரு மேக்ஸிமம் சந்தோஷம் மேக்சிமம் ஒரு பெருமையோடு இப்பயே வந்து உட்கார்ந்துருக்காங்க ஸோ ஒரு ஒரு ராத்திரியில் நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போன போட்ட மாதிரி ஆயிடுச்சு ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்கள் மூணு பேர் வாழ்க்கை யாருன்னா நான் எங்கள் அம்மா எங்கள் அக்காவோட மூணு பேரோட வாழ்க்கையும் மிக சூப்பராக டைரெக்ட் பண்ண எங்கள் அம்மா வந்து இங்கே இருக்காங்க ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ எல்லாரோட பெர்மிஷனோட ஒரே ஒரு நிமிஷம் அவங்க வந்து மேடைக்கு கூப்பிடலாமா ஒரே ஒரு கேஷன் எல்லாருக்கும் வணக்கம் ஆகாஷ் ஐ லவ் யூ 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 அண்ட் ஆஃப் தேங்க் ஸோ மச்

நிறைய அம்மாக்கள் இங்கே இருக்காங்க அதில் எங்கள் அம்மா வந்து ஒருத்தர் ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் அஃப்கோர்ஸ் இஸ் யூர் அண்ட் ஆகாஷ்க்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிப்பேன் நிறைய பேசிட்டோம் ஆஃப் ஸ்டேஜ் வந்து நிறைய பேசிட்டோம் ஸோ ஆன் ஸ்டேஜ் பேசுனதுக்கு ஒன்றும் இல்லை பட் ஆல் தி வெரி பெஸ்ட் ஆகாஷ் அண்ட் இந்த ஆடிட்டோரியம் வரும்போது ஒரு சின்ன வைப் இருந்தது அந்த வைப் அப்படியே நான் கேட்ச் பண்ணிவிட்டேன் அது அப்படியே ஒரே லைனில் ஆகாஷ்க்கு வந்து நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு இந்த ஸ்பீச்சை ஜோட முடிச்சுக்கேன் கப்பு முக்கிய தம்பி ரொம்ப முக்கியம் Thank you. Thank you so much. Thank you. Thank so you, nice. you so much, sir. Thank you. Thank you.